அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா மீண்டும் முதலமைச்சராக வேண்டி நெல்லையப்பர் கோவிலில் அதிமுகவினர் தங்கத்தேர் இழுத்தனர். அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா மீண்டும் தமிழக முதலமைச்சராக வேண்டும் என்று பிரார்த்திக்கும் வகையில் nellai மாவட்ட அதிமுகவினர் nellai டவுன் சுவாமி நெல்லையப்பர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து வழிபாடு செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் அண்ணா தொழிற்சங்க பேரவைத் தலைவர் தாடிராசு மற்றும் அதிமுக நிர்வாகிகள் சுதா பரமசிவம், பரணி சங்கரலிங்கம், தச்சை கணேசராஜா, தச்சை மாதவன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Kadhir TV.